தமிழக வெற்றி கழகம் வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தனித்து போட்டியிடுமா அல்லது கூட்டணி அமைச்சு போட்டியிடுமா? அப்படி கூட்டணி வச்சா யாரோட கூட்டணி வைப்பாங்க அப்படின்னு பரவலா எல்லாருமே பேசிட்டு இருக்கிறாங்க. சில பேரு இவங்க பிஜேபியோட தாங்க கூட்டணி வச்சு போட்டியிடுவாங்க அப்படின்னு பேசிட்டு இருக்கிறாங்க. ஒரு சிலர் அட அதெல்லாம் இல்லைங்க, தமிழக வெற்றி கழகத்துக்கும் அதிமுகக்கும் கூட்டணி பேச்சுவார்த்தையே முடிஞ்சிருச்சுங்க, கண்டிப்பா அதிமுகவோட தாங்க தவெக கூட்டணி வச்சு போட்டியிடுவாங்க அப்படின்னு பேசிட்டு இருக்கிறாங்க. இன்னும் சிலர் ஆனா அதெல்லாம் இல்லைங்க, தமிழக வெற்றி கழகம் யாரோடையுமே கூட்டணி வைக்க மாட்டானுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் தமிழக வெற்றி கழகம் தனித்து தான் போட்டியிடுவாங்கங்க அப்படின்னு பேசிட்டு இருக்கிறாங்க. இதுல உண்மையிலேயே தவெகவோட கூட்டணி கணக்கு தான் என்ன? வாங்க இந்த வீடியோல தெளிவா பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற அந்த பெல் பட்டனை டச் பண்ணிடுங்க. தமிழக வெற்றி கழகத்தோட வளர்ச்சி பிடிக்காத சிலர் தமிழக வெற்றி கழகத்துக்கு மக்களிடத்துல இருக்கிற நன்மதிப்பையும் அந்த கட்சியோட தலைவர் திரு விஜய் அவர்களுக்கு இருக்கிற மக்கள் செல்வாக்கையும் எப்படிதான் வீழ்த்துறதுன்னு தெரியாம எப்படியாவது இவங்க மேல அவதூறு பரப்பி மக்களிடத்துல தவெக மீது கெட்ட பேரை உருவாக்கி தவெகவை வீழ்த்தணும்னே இல்லாத ஒரு கூட்டணி கணக்கு, அதாவது தவெக பிஜேபியோட கூட்டணி அப்படின்னு பொய்ய சொல்லி பரப்பிட்டு வராங்க. தவெக பிஜேபியோட கூட்டணி என்பது இப்ப வரைக்கும் பொய்யான செய்தி தாங்க, இனியும் அதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழக வெற்றி கழக தலைவர் திரு விஜய் அவர்கள் கட்சி தொடங்கிய உடனே அறிவிச்சுட்டாருங்க, மக்கள் விரோத ஆட்சி செய்யும் இந்த பாசிச பாஜகவையும் பாயாச திமுகவையும் எதிர்த்துதான் நம்ம அரசியல்ல இருக்கோம். இந்த ரெண்டு கட்சிகளையும் ஆட்சியில இருந்து அப்புறப்படுத்தி ஆகணும். ஒரு காலத்திலையும் இவங்களோட கூட்டணி இல்லைன்னு ஏற்கனவே தெளிவுபடுத்திட்டாருங்க. இது மட்டும் இல்லாம கொள்கை ரீதியா பார்க்கும்போது தவெக பாஜக இணைய ஒருபோதும் வாய்ப்பே இல்லைங்க. அதனால தமிழக வெற்றி கழகம் பாஜக கூட்டணி அப்படின்ற பொய்யான செய்திகளை நம்பாதீங்க. அடுத்து இன்னொரு தரப்பு தமிழக வெற்றி கழகம் அஇஅதிமுகவோட கூட்டணி வைக்க போறாங்கன்னு பேசிட்டு இருக்கிறாங்க. அப்படி பேசினா கூட பரவாயில்லைங்க, அதையும் தாண்டி தமிழக வெற்றி கழகம் அதிமுகவோட கூட்டணி பேச்சுவார்த்தை கூட முடிஞ்சிருச்சு அப்படியே பேசிட்டு இருக்கிறாங்க. உண்மையிலேயே இதுவும் பொய்யான செய்தி தாங்க. இதையும் ஏற்கனவே தமிழக வெற்றி கழக தலைவர் திரு விஜய் அவர்கள் மிக தெளிவா சொல்லிட்டாரு, தவெக தலைமையில தான் கூட்டணி அப்படின்னு. எங்க தலைமையில கூட்டணி வரவங்களுக்கு ஆட்சி அதிகாரத்துல பங்குன்னு தெளிவா சொல்லிட்டாருங்க. அது மட்டும் இல்லாம இவங்க தீர்மானங்கள் எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா முதல்வர் வேட்பாளர் திரு விஜய் அவர்கள் தானே தீர்மானங்கள் நிறைவேற்றி வராங்க. இதுதாங்க தவெகவோட நிலைப்பாடு. இவங்களோட நிலைப்பாடு இப்படி இருக்க, அதிமுக தரப்புல என்ன சொல்றாங்கன்னா, அதிமுகன்றது நேத்து ஆரம்பிச்ச கட்சி இல்லைங்க, ஐம்பத்தி நான்கு வருட கட்சி, அதுலயும் முப்பது வருஷம் தமிழ்நாட்டை ஆண்ட கட்சி. எங்க கட்சியில எல்லாரும் அரசியல் அனுபவம் உள்ள சீனியருங்க. அதுலயும் இப்ப அதிமுகவோட பொதுச் செயலாளராக இருக்கிற எடப்பாடி திரு பழனிசாமி அவர்கள் தமிழ்நாட்டோட முன்னாள் முதல்வர், தற்போதைய தமிழ்நாட்டின் சட்டமன்ற எதிர்கட்சி தலைவர், அவரு தாங்க முதல்வர் வேட்பாளர். அதிமுக தலைமையில தாங்க கூட்டணி அப்படின்றது அதிமுகவோட நிலைப்பாடு. அப்படி பார்க்கும்போது கண்டிப்பா தமிழக வெற்றி கழக தலைமையில அதிமுக வர வாய்ப்பே இல்லைங்க. அதே மாதிரி அதிமுக தலைமையிலையும் தமிழக வெற்றி கழகம் வர வாய்ப்பே இல்லைங்க. இது மட்டும் இல்லாம பாஜக கூட்டணியோட இருக்கிற அதிமுகவோட கூட்டணிலாம் சாத்தியமே இல்லைங்க.
அதனால தமிழக வெற்றி கழகம் அதிமுகவோட கூட்டணி அப்படின்ற பொய்யான வதந்திகள்லாம் நம்பாதீங்க. கண்டிப்பா தமிழக வெற்றி கழகம் அதிமுகவோட கூட்டணி வைக்கவே மாட்டாங்க. இப்படி சொன்னா எப்படி? அப்ப தவெக தனித்து தான் போட்டியிட போறாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுவும் இல்லைங்க. தவெக கூட்டணியோட போட்டியிட வாய்ப்பு இருக்குங்க. ஆனா யாரு கூட்டணிக்கு வந்தாலும் தமிழக வெற்றி கழக தலைமையில மட்டும்தாங்க கூட்டணி. தமிழக வெற்றி கழக தலைவர் திரு விஜய் அவர்கள் தாங்க முதல்வர் வேட்பாளர். இதை ஏத்துக்கிட்டு யாரு கூட்டணிக்கு வந்தாலும் கூட்டணி வைப்பாங்க. தமிழக வெற்றி கழகத்தோட இந்த நிலைப்பாட்டுக்கு சிலர் யூடியூப் சேனல்லையும் டிவி நிகழ்ச்சிகள்லையும் உட்காந்துக்கிட்டு தவெக ஒரு புது கட்சி, கட்சி தொடங்கி ரெண்டு வருஷம் தான் ஆகுது, இப்பதான் முதல் தேர்தலில் போட்டியே போட போறாங்க, இவங்க எவ்வளவு ஓட்டு பர்சன்டேஜ் வச்சிருக்காங்கன்னு அவங்களுக்கே தெரியாது. தவெக ஒரு பலம் நிரூபிக்காத கட்சி, அந்த கட்சியோட கூட்டணிக்கு யாருமே போக மாட்டாங்க. அதுவும் இல்லாம தமிழக வெற்றி கழக தலைவர் அரசியலுக்கே புதுசு, அவர் தலைமையில யாருமே கூட்டணிக்கு போக மாட்டாங்க அப்படின்னு பேசிட்டு வராங்கங்க. அப்படி பேசிட்டு இருக்கிற அவங்க எல்லாருக்குமே தமிழக வெற்றி கழகத்தோட பலம் என்ன, அந்த கட்சியினுடைய தலைவர் திரு விஜய் அவர்களுக்கு இருக்கிற மக்கள் செல்வாக்கு என்ன அப்படின்றது எல்லாருக்குமே தெரியுங்க. தெரிஞ்சுமே பலம் நிரூபிக்காத கட்சியோட கூட்டணிக்கு யாரும் வரமாட்டாங்கன்னு பேசிட்டு இருக்கிறாங்க. அப்படின்னா இவங்க அப்படி பேசுறதே கூட்டணிக்கு வர இருக்கிறவங்களையும் வரவிடாம பண்றதுக்கு தாங்க. திரு விஜய் அவர்கள் அரசியலுக்கு புதுசுன்னு விஷயமே தெரியாத இவங்களை விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிற இவங்களுக்கு ஒரு சின்ன விளக்கங்க. திரு விஜய் அவர்கள் நேரடி அரசியலுக்கு தாங்க புதுசு, ஆனா அவரு மறைமுக அரசியலுக்கு ரொம்ப ரொம்ப பழசுங்க. எப்படின்னு கேட்டீங்கன்னா, கடைசியா கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நடைபெற்ற கவுன்சிலர் எலெக்ஷன்ல அரசியலுக்கே வராத நிலையில நூத்தி இருபத்தி ஒன்பது இடத்துல ஜெயிச்சிட்டாங்க. அந்த தேர்தல்ல திரு விஜய் அவர்கள் ஒரு லெட்டர் பேட் ஆதரவு கூட தெரிவிக்கலங்க. அப்படி இருந்தும் திரு விஜய் அப்படின்ற பேரை சும்மா சொல்லி நின்னதுக்கே நூத்தி இருபத்தி ஒன்பது இடத்துல ஜெயிச்சிட்டாங்க. இப்ப நேரடி அரசியலுக்கு வந்துட்டாரு. அப்ப இவங்களோட வெற்றி எப்படி இருக்கும்னு யாருமே சொல்ல வேண்டியது இல்லைங்க. நீங்களே கால்குலேட் பண்ணி பாத்துக்கோங்க. விஜய் அப்படின்றது வெறும் பேரு மட்டும் இல்லைங்க, அது ஒரு பிராண்டு. சரி, இப்ப கூட்டணிக்கான வாய்ப்பை பார்ப்போம். இப்ப இருக்கிற அரசியல் சூழ்நிலையில அமமுக, பாமக, தேமுதிக, காங்கிரஸ் போன்ற கட்சிகள் தமிழக வெற்றி கழக கூட்டணிக்கு வர வாய்ப்பு இருக்குங்க. இதுல அமமுக எண்பது சதவீதம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, காங்கிரஸ் அறுபது சதவீதம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, பாமக ஐம்பது சதவீதம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு, தேமுதிக முப்பது சதவீதம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த கூட்டணி கணக்கை எழுதி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்ல சொல்றது கண்டிப்பா நடக்குங்க. என்னடா இந்த லிஸ்ட்ல நாம் தமிழர் இல்லவே இல்லைன்னு பாக்குறீங்களா? தமிழக வெற்றி கழகத்துக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் கூட்டணி அப்படின்றது எட்டா கனி ஆயிடுச்சுங்க. தமிழக வெற்றி கழகத்தோட நாம் தமிழர் கட்சிக்கு கூட்டணி வாய்ப்பே இல்லைங்க. அது ஏன்னு அடுத்த வீடியோல தெளிவா பார்ப்போம்.